யாழ்ப்பாணம் காரைநகர் களபூமி விழானை பிறப்பிடமாகவும் திக்கரை வண்ணார்பண்ணை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடேசலிங்கம் பரமேஸ்வரி அவர்கள் 23/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தம்பையா நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், நடேசலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், ஜெயக்குமார் திருமகள் ஆகியோரின் அன்பு தாயாரும், அருட்செல்வம் தனுஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், தன்சி குருதாஸ் குருராம் சஸ்விகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், தர்மபாலன் விஜயரட்னம் சத்தியலிங்கம் கணேசலிங்கம் காலம் சென்ற கனகாம்பிகை ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், இந்திராணி அம்பிகை பாகன் காலம் சென்றவர்களான தியாகலிங்கம் யோகராணி மற்றும் ரத்னபூபதி ரதீஸ்வரி செல்வராணி வசந்தகுமாரி நல்லலிங்கம் மகேந்திர ராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.